நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த பைரவியோட சூழ்ச்சினால் தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கான்றவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவியை கையுங்காலமாக வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்க போகிறாங்க நம்ம ஜானகியம்மா. ஏன்னா காரணம் என்ன அப்படின்றத மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பைரவி தாங்க இந்த ஒரு வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு உடனுக்குடனே இந்த எஸ்எஸ்கே கிட்டையும் இந்த அஞ்சலி கிட்டையும் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கௌதம் அடுத்தபடியாக என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, இலக்கியா அடுத்தபடியாக என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மையும், அதே சமயம் இந்த இலக்கியாவும் கௌதமும் எப்படியாச்சும் பிரிக்கணும் அப்படின்ற உண்மையும் வந்துட்டு இந்த பைரவி தான் இந்த எஸ்எஸ்கே கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காங்க இந்த ஒரு காரியத்தை அப்படின்றதான் நாங்கள் வரப்போகிற எபிசோடில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தக்ஷாசினியும் எனக்கு வந்துட்டு கார்த்திகை ரொம்ப நல்லாவே உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க. உனக்கு வந்துட்டு கௌதம் அண்ணனே கிடையாது, உன்னுடைய மொத்த சொத்து பத்து ப்ராப்பர்ட்டி எல்லாமே உன் பேருக்கு நீ மாற்றிக்கணும் கூடிய சீக்கிரத்தில். ஏன்னா எல்லார் மத்தியில் வந்துட்டு உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்கல்ல, அதே சமயத்தில் இந்த இலக்கியாவை கழுத்தை பிடிச்சி நீ வெளியே தள்ளணும் அப்படின்னு நம்ம கார்த்திகோட மனசுக்குள்ளே இப்படி ஒரு கெட்ட எண்ணத்தை விதைச்சி வச்சுட்டு இருக்காங்க. அது வந்துட்டு வெடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இலக்கியா வந்துட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டினா மட்டும்தாங்க கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதமும் நம்ம இலக்கியாவும் சந்தோஷமாக வாழ முடியும். ஏன்னா நம்ம ரேவதி அம்மா இருந்துக்கிட்டு ஆரம்பத்துலேருந்து நம்ம கௌதமுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை வந்துட்டு சரி கட்டுற நிலைமையில தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஜானகி அம்மா புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட நம்ம இலக்கியா வந்துட்டு இந்த அஞ்சலியும் இந்த கார்த்திக்கும் புரிஞ்சுக்கலிங்க. அதே சமயம் பார்த்தீங்களான்னா இந்த எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சினால் தான் இந்த தக்ஷாசினி வந்துட்டு இவ்வளோ தைரியமாக பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு நம்ம கார்த்திகோட மனசுக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு கெட்ட எண்ணத்தை எப்படியாச்சும் வந்துட்டு கோர்ட்டு மூலிமா எனக்கு அண்ணனே கிடையாது அப்படின்னு கேஸ் கொடுத்து மொத்த ப்ராப்பர்ட்டியும் இப்போ நம்ம கார்த்திக் பேருக்கு மாற்றணும். அதே சமயம் மாற்றிட்டாவா கூடிய சீக்கிரத்தில் கார்த்திகும் அஞ்சலியும் வீட்டை விட்டு விரட்டிட்டு மொத்த சொத்து பத்துக்கு உரிமை கொண்டாடலான்னு இந்த எஸ்எஸ்கே ஒரு கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அது நம்ம இலக்கியா இருக்கிறங்காட்டி நடக்க போகிறதில்லன்றது சாத்தியங்க. ஏன்னா நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு அவ்வளோ சீக்கிரம் அதை விட்டு கொடுக்கவும் போகிறதில்ல. அதே சமயம் இந்த கார்த்திகையும் நம்ம அஞ்சலியும் ஏமாற விடவும் போகிறதில்லைங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம கௌதமுக்கு வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியலைங்க. ஆரம்பத்துலேருந்து அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா இந்த பைரவி ஒரு பக்கம் நம்ம அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணுறது, அஞ்சலி வந்துட்டு இந்த தக்ஷாசினி சொல்கிற பொய் எல்லாமே உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது. இந்த கார்த்திகோட மரமண்டைக்கு இப்போ வரைக்குமே புரியலைங்க, நம்ம ஏமாந்துட்டு இருக்கோமா இல்லை நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்களான்னு. ஏன்னா இந்த கௌதம் வந்துட்டு நமக்கு துரோகம் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு செகண்ட் நினச்சி பார்த்துருந்தாலே கண்டிப்பாக தப்பு பண்ண மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு எபிசோட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.